அகத்தீஷாய ஓம் அகத்தீஷாய நம. ஓம் சோம வாலசித்த தேவாய நம. ஐயா, நேற்று ஐயாவோட இப்போ இருக்கும்போது ஐயாவோட பாதங்களை நான் அவருக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாதத்துக்குள்ளே செவ்வாழை மரத்தை பார்த்தேன், வாழைக்கண்ணை பார்த்தேன். அதுக்கப்புறம் தூங்கும்போது ஒரு அடியார் ஒருத்தர் எனக்கு செவ்வாய் கனி கொடுத்தாப்புல.
கனி கொடுத்தாங்களா?
ஆமாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஐயா உட்காந்துருக்கும் போது நான் சில வரி எழுதி கொடுத்தேன். ஐயா பின்னாடி அவர் உடல்ல இருந்து செவ்வாழை நிற ஒளி வெளியே வந்து அதையும் நான் பார்த்தேன். நான் செவ்வாழை நிற ஒளி, செந்நிற ஒளி வந்து உங்கள் உடல்லேருந்து வெளியே வந்தது.
ம்
அப்போ நான் கேட்கும்போது இதுதாப்பா அருவா உருவம், அரு உருவம், உருவம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கு, அருவா உனக்கு நான் காட்சி கொடுத்துருக்காங்க ஐயா.
ம்
அதே மாதிரி இப்போ இந்த சபைக்கு வரும்போது அந்த சைடு போனேன்னா திடீர்னு சபைக்கு உள்ளே வரும்போது அந்த சைடு வெளியில் போனேன் வெளியில் போனேன் நான் பயணித்தேன்.
ம் ம்
அப்போ வந்து அகத்திய மாமுனிவர் சிறு வடிவத்தில் வந்து வா வா எங்கே போகிறேன்னு சொல்லி அழைச்சாங்க ஐயா. என்று வெளியில் அந்த ஒளி ஒளியாக வந்தாங்க, ஒளியாக வந்து கூப்பிட்டாங்க.
எங்கேருந்து கூப்பிட்டாங்க? அந்த சபைக்குள்ளே போகலையா?
இங்கே வெளியில் போகவே இல்லை.
அங்கே போகலையா?
ஆ ஆ
பார்த்தீங்களா எப்படி கண்காணிக்காங்க, எங்கே அங்கே போய் என்ன பண்ண போகிற, வந்து உட்காந்து சச்சங்கத்தை கேளுன்னு அகத்திய பெருமான் வந்து கூப்பிட்ருக்காங்க.
ஆ
சரி.
ஆமாம், கூப்பிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு பேரையும் பார்க்கையில உங்களுக்கு உள்ளே வந்து அகத்திய பெருமான் வந்து காட்சி அளிக்கார்.
ம்
அவருடைய கம்பீரமான தோற்றம், இதே ரூபம், அவர் கம்பீரமான தோற்றம். அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்குள்ளே வந்து பரந்தாமன் வந்து ஒளி வடிவத்தை இறங்குறாங்க.
ம்
இறங்கி எப்படி இருக்காங்கன்னா உள்ள லிங்கமாக இருக்காங்க. லிங்கத்துக்கு மேலே தாமரை இருக்குது. அந்த தாமரை மொட்டாக இருக்கும்போது அகத்தியர் சைலண்டாக இருக்காங்க.
ம் ம்
தாமரை மொட்டாக இருக்குது.
ம்
தாமரை மலரும் போது அகத்தியர் நான் வாயிலேருந்து வார்த்தைகள் வெளிப்படுது.
ம்
இந்த மாதிரி சுருங்கி சுருங்கி விரியுது.
ம்
அதுக்கப்புறம் பரந்தாமன் வந்து வெளியேறும்போது அந்த தாமரை வந்து ஒரு சுவாலை, அற்புதமான சுவாலை அப்படியே மேல் நோக்கி கபாலத்து வழியாக போகுது. அதுக்கப்புறம் அகத்தியர் அழைக்கும் போது அகத்தியர் வந்து அப்படியே அந்த குறுமுனி தோட்டத்தை உள்ளே வந்து இறங்குறாரு. இறங்கி அகத்துக்குள் ஆழ்நிலையில் ஒரு பெரிய மலை தெரியுது. அதில் புலித்தோல் விரித்து அதில் உக்காந்து எல்லாம் அவருடைய கமண்டலம் தண்டத்தை சைடில் வச்சுக்கிட்டு ஓலைச்சுவடி எடுத்து விரித்து ரெடியாக இருக்காப்புல. ரெடியாக இருந்து வாலசித்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் உள்ளேருந்து அகத்தியர் ஒரு ஒரு சுவடியாக படிக்க படிக்க புறத்தில் வந்து இந்த மாடு சொருவை வந்து நல்லா விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த காட்சியை நான் பார்த்தேன். நீங்கள் பேசும்போது நான் அடிக்கடி கண்ணை மூடி தியானத்துக்கு போகிற வழக்கமாயிருச்சியா, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறையா என்று. உங்களுடைய வாலசித்தருடைய ரூபத்தில் முகங்கள் மட்டும் தெரிஞ்சிச்சு. அந்த முகத்தில் வந்து புருவ மத்தியில் ஒளி பயங்கரமாக வெளியேறினதை பார்த்தேன் நான். இதுக்கு முன்னாடி அகத்தியர்கிட்ட நான் சொன்னேன், ஐயா எனக்கு உடம்பு ஹீட்டாக இருக்குது, யா குளிக்கவான்னு கேட்டு போ போய் குளிச்சிடுவான்னு சொன்னாங்க. அதுக்காக என் ஊ உடல் சூட்டை தணிக்கிறக்காக தான் அகத்தியர் என்னை வெந்நீர் வாங்கி அருந்தாங்கிறத நான் நன்கு உணர்ந்தேன். அப்போ
சரி சரி சரி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சிவமகா வாலை சித்த சூட்சமத்தை பிரபஞ்ச மகாசபையில் நடைபெறுகின்ற ஆதி கைலாய இறை சூட்சம நூலுக்குள் நடைபெறுகின்ற சூட்சமத்தை இயல்பு நிலையில் காட்சியாய் கண்டவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தன் என்பவன் அவனுக்குள் இருக்கும் ஆதி இறை நூலை அவனுக்குள் சரணாகதி அடைகின்ற ஆன்மாவிற்குள் அவன் பகிரப்பட்டு அவனால் பகிரப்பட்டு அவன் பகிரப்பட்டு அவர்களுக்குள் இருந்து உரைகின்ற அற்புதமான உரை இறை உரையாடல்கள் இருக்கின்றதே, அது எவ்வாறு உரையாடல்களாக மாற்றப்படுகின்றன என்னும் சூட்சமத்தினை கண்டுவிட்டாய் சீடனே என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் நிலையாக சித்தன் அழைக்கின்ற பொழுது, அகத்தியனையும் பரந்தாமனையும் அழைக்கின்ற பொழுது அவர்கள் வடிவம் கொடுக்கின்ற தன்மை, ஆதி இறை நூல் அங்கிருந்து பீரிட்டு கிளம்புகின்ற தன்மை, இவ்விரண்டையும் அற்புதமாக இணைய காட்சியாக பெற்றவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் இங்கு நடந்தேறி கொண்டிருக்கின்ற சூட்சமம். இவன் உரைத்தான் ஒரு தினம், ஆசான் என்றால் சபை என்றால் ஒருவன் தானே அமர்ந்திருப்பான் ஒய்யாரத்தில். இங்கு இருவர் அமர்ந்திருக்கின்றார்கள், ஒரு சில வேளை நால்வர் அமர்ந்திருக்கின்றார்கள். இதில் எவர்களுக்குள்ளிருந்து ஆற்றல் வருகின்றது, எவ்வாறு இங்கு இது சாத்தியப்படுகின்றது? இவன் அழைக்க இவனுக்குள் இருக்கும் ஆற்றலால் ஒருவன் உரையாடுகின்றான், இது எவ்வாறு நிகழ்கின்றது என்று அவனுக்குள் இருக்கும் ஆச்சரியத்தை வினவினான். இதுதான் அவ் ஆச்சரியத்தின் விடை நீர் கண்ட காட்சி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்விடைதான் அற்புதமான சரணாகதி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தாமரை மொட்டாக இருக்கின்றது, அகத்தியன் அமைதியாக இருக்கின்றான். தாமரை மலர்கின்ற பொழுது அகத்தியனுடைய திருவாய்க்குள்ளிருந்து ஆசி பீரிட்டு கிளம்புகின்றது. இதுதான் இறை சூட்சம நூலும் சித்தனும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நூல் சித்தனுக்குள் இருக்கின்ற பொழுது அகத்தியன் அங்கு தவம் இருக்கின்றான். நூல் பிரபஞ்சத்தில் இருக்கும் கலிதனை கிழிப்பதற்காக உடைத்தெறிவதற்காக அவன் திருவாய் மலர்கின்ற பொழுது அற்புதமான சிவமகா வாலை சித்தன் தவம் இருந்த திரு தாமரை மலர் மலர்வது போல ஆதியிறை சூட்சம நூல் மலர்கின்றது. அவ்வாறு மலர்கின்ற இதழ்களாக சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்கள் வலம் வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள்ளிருந்து அவனால் மலரப்படுகின்ற மலரின் நடுவில் அகத்தியனாக, காகபுஜண்டனாக, விஸ்வாமித்திரனாக, பாம்பாட்டியாக, அத்துணை இறைகணங்களாக அவனுக்குள்ளிருந்து உரையாடுகின்ற சூட்சமத்தினை ஆசி இறையாக ஆசி வழங்கும் இறை உள்ளுக்குள்ளிருந்து ஆசி வழங்கும் இறையாக இவன் அமர்ந்திருக்க இவனுக்குள் இருக்கு ஆசிகள் உதிர்க்கின்ற சித்தர்களாக சீடர்களாக நீர் கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சாய நமக.
இதுதான் இறை சூட்சம நூலினுடைய தாற்பயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இதுவரை எவருக்கும் இத்தகைய சூட்சமத்தினை கண்டதில்லை, காட்டியதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் செல்லாதே, அமர்ந்திரு. இன்னும் அளப்பரிய ஆற்றல் கொண்ட காண கிடைக்காத கண்கொள்ளா தவநிலைக்கும் மேம்பட்ட காட்சிகள் எல்லாம் உமை வந்து நாடுமடா சீடனே மடையனே, இச்சபையில் அமர்ந்திரு என்று அகத்தியன் சிறுபிள்ளையாக அமர்ந்து உன்னை அழைத்தான் என்று
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேரும் மடையர்களாக வலம் வருகின்ற பொழுது இறை உடையவர்களாக வலம் வரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமக்கொன்றும் தெரியாது, யாமொன்றும் அறியேன், உன்னை தவிர பரம்பொருளே என்று இறையை நோக்கி அவன் இருகரம் இவன் உரைத்தவாறு சிரசின் மேல் வைத்து வணங்குகின்ற பொழுது என்ன நிகழ்ந்தது? அவள் வணங்குகின்ற பொழுது அது நிகழும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை சூட்சமமாகவும் இயல்பாகவும் உரைக்கின்ற உரை இறை உரையாக வலம் வருகின்ற சிவசபைக்கு கிடைத்த அற்புதமான ஆதி கைலாய இறை சபை ஆசான் இறை சூட்சம நூலும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இங்கு நடைபெறும் இறை சூட்சமம். மானிடர்கள் நடத்தும் சபையில் மானிடர்கள் அமர்ந்து ஒருவருக்கொருவர் உரையாடுவார்கள், உரையாடிவிட்டு சென்று விடுவார்கள். அதன் சூட்சமம் புரியாது, அர்த்தம் தெரியாது, அதற்குள் இருக்கின்ற அடிநிலை ஆழ்நிலை ஆன்ம நிலை புரியாது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒய்யாரத்தில் மேடை அமைந்து அமர்ந்திருப்பவர்கள் இறையே, இறங்கும் பொழுதும் இறையே, அவர்கள் மேடை ஏறும் பொழுதும் இறையே என்று ஏற்றுக்கொள்கின்றவனுக்குள் தான் இறை வளம் வரும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் சரணாகதி என்று அகத்தியன் ஆசி வழங்கி அச்சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற உமக்கு இதை காட்டிலும் அற்புதமான காட்சிகள் வலம் வரும். ஆதி இறை சூட்சமன் நூல்தான் உள்ளுக்குள் இருந்து உமக்கு காட்சிகளும் உமை வழிநடத்துகின்ற நிலைகளும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.